Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கு சுகுணா ஸ்டோருக்கு சென்டரில் அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. Lot of thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்ல நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயிண்ட் சாரி கலெக்ஷன்ஸ் தான். நிறைய பேர் கேட்குறீங்க ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கான்னு. ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது. இனி கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் எல்லோ. இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான். ஜாயிண்ட் சாரியில் மோஸ்ட்லி நம்ம ஷாப்பில் வந்து பிராண்டட் தான். லக்ஷ்மிபதி, விஷால், விபுல், ஷீமோர், சித்தார்த் அந்த மாதிரி பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது. இது லக்ஷ்மிபதி. நல்ல ஒரு எல்லோவில் பிங்க் காம்பினேஷன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான மெரூன் ஆரஞ்சு காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல? நல்ல ஒரு பிராசோ பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான light pink dark pink combination அழகா இருக்குல்ல? டபுள் சைட் சாட்டின் பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு கிரீன்ல டாட்ஸ் பேட்டர்ன் வந்து டபுள் சைட் பார்டர் வரப்போ ரொம்ப அழகா இருக்கு. டூபியன் சில்க் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான எல்லோ ரெட் காம்பினேஷன் நல்ல ஒரு கிராஸ் லைன்ஸ் பேட்டர்ன் வந்து பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான கிரீன் ரெட் காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல? நல்ல ஒரு சாட்டின் பிராசோ வரப்போ ரொம்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான ரெட் நல்ல ஒரு பாந்தினி பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸ்டஃப் நல்ல ஒரு ஹெவி ஸ்டஃப். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான எல்லோ நல்ல ஒரு ஃபிளாரல் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. ஆக்சுவலாக அந்த சாரீ லென்த் வந்து 5 மீட்டர் தான் இருக்கு. தனியாக பிளவுஸ்க்கே 1 மீட்டருக்கு மேலே வருது. அதனால இதோட பிரைஸ் 120 ஒன்லி. அழகான ஆரஞ்சு நல்ல ஒரு பிளைன் சாரியா வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான லைட் ப்ளூ பிங்க் காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல? டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் நல்ல ஒரு பாக்ஸ் டிசைன் வரப்போ சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான ப்ளூ நல்ல ஒரு செல்ஃப் டிசைனா ஹரிசாண்டல் லைன்ஸ் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான மெரூன் நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வந்து டபுள் சைட் பார்டர் வரப்ப அழகா இருக்கு. பிளவுஸ் வந்து டாட்ஸ் பேட்டர்ன்ல வருது. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான ரெட்ல நல்ல ஒரு பாந்தினி பேட்டர்ன். பாந்தினிக்கு எப்பவுமே நம்ம ஷாப்ல பயங்கர ஒரு டிமாண்ட் தான். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான கிரீன் ரெட் காம்பினேஷன் செமையா இருக்கு. நல்ல ஒரு கொக்கு டிசைன். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான மெரூன் ஆரஞ்சு காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? ஹெவி பிராசோ பேட்டர்ன். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான ஆரஞ்சு நல்ல ஒரு லீஃப் டிசைன் வந்து சாட்டின் பார்டர் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக். பிளாக்ல ஃபிளாரல் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இன்னைக்கெல்லாம் பார்க்குற கலெக்ஷன்ஸ் ஜாயிண்ட் சாரி கலெக்ஷன்ஸ் தான். இதோட பிரைஸ் 150 ஒன்லி.
அழகான நல்ல ஒரு ஹெவி பிராசோ, ஆரஞ்சுல டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான பிங்க், நல்ல ஒரு காப்பர் பிராசோ வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர் இருக்கு. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான டார்க் பீச், நல்ல ஒரு லைன்ஸ் பேட்டர்ன் பார்டரா வரப்ப ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான ஒரு பட்டு பிராசோ, ஆரஞ்சு ப்ளூ காம்பினேஷன் அழகா இருக்குல்ல? இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு மல்டி கலர் ஸ்டைல் பேட்டர்ன்ல நல்ல ஒரு ரெயின்போ பேட்டர்ன் லைன்ஸ் வரப்ப ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. ஆக்சுவலாக அந்த சேரீல சின்னதாக ஸ்டெயின் இருக்கிறனால இதோட பிரைஸ் 120 ஒன்லி. அழகான நேவி ப்ளூ, நல்ல ஒரு கஸ்தூரி கிரேப் மெட்டீரியல், பார்டர் மேட்ச் பிளவுஸ் வரப்ப ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு cotton brasso, pink green combination அழகா இருக்குல்ல? பிளவுஸ் இந்த மாதிரி பிங்க்ல வரப்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான மேங்கோ எல்லோ, நல்ல ஒரு ஹெவி பிராசோ பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர் இருக்கு. காம்பினேஷன் பிங்க் வரப்ப செம்ம. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான ரெட், நல்ல ஒரு சர்க்கிள் பேட்டர்ன்ல லோட்டஸ் டிசைன் வரப்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான பிங்க் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்கு. பிளவுஸ் வந்து சர்க்கிள் பேட்டர்ன்ல கான்ட்ராஸ்ட் வரப்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான பாட்டில் கிரீன், நல்ல ஒரு பாட்ல வந்து நல்ல ஒரு மயில் இறகு டிசைன் வருது. பிளவுஸ் வந்து இந்த மாதிரி பேட்டர்ன்ல வருது. நேற்று இதே சாரி வீடியோ போட்டிருந்தோம். அதுல பிளவுஸ் ரன்னிங்கா இருந்தது. இது நல்ல ஒரு புட்டா டிசைன் வருது. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான ரெட், நல்ல ஃபிளாரல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. பிளவுஸ்மே பிளைன்ல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு peach pink light orange combination ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. அதுல பார்டர்ல நல்ல ஒரு டொமேட்டோ ரெட். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான red double side border pattern, நல்ல ஒரு சாஃப்ட் காட்டன் ஃபிளாரல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. நல்ல ஒரு checked pattern, violet pink maroon இந்த காம்பினேஷன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இந்த saree வந்து 5.25 மீட்டர் தான் இருக்கு. அதனால இதோட பிரைஸ் 120 ஒன்லி. அழகான நல்ல ஒரு அந்த மிளகாப்பழ சிகப்பும்பாங்களே, அந்த ரெட்ல இருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. டபுள் சைடு நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான பிங்க் ஒயின் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு மலைச்சாரல் டிசைன் மாதிரி இருக்கு. பிளவுஸ் வந்து இந்த புட்டா டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான ஒரு பேரட் கிரீன், நல்ல ஒரு ஹெவி பிராசோ பேட்டர்ன்ல டபுள் சைட் சாட்டின் பார்டர் ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 151. ரெட்ல செக்குடு பேட்டர்ன்ல ஃபிளாரல் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. ஸ்டஃப் செம்ம. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான மெரூன் பேரட் கிரீன், நல்ல ஒரு டெம்பிள் டிசைன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான ரெட்ல நல்ல ஒரு ஹெவி பிராசோ லீஃப் டிசைன் வந்து பார்டர் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான பீகாக் ப்ளூல sandal double side floral pattern வரப்ப ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட price 150 only. Red double side border pattern வரப்ப ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. ஹெவி பிராசோ பேட்டர்ன். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான டார்க் மஸ்டர்ட் ஒயிட், இந்த காம்பினேஷன் நல்ல ஒரு ஷிபோரி ஸ்டைல்ல வரப்ப ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான ரெட் ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னா வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான எல்லோ, நல்ல ஒரு லீஃப் டிசைன் வரப்ப ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. ஆக்சுவலாக அந்த saree வந்து 5 மீட்டர் தான் இருக்கு. மேக்ஸி இந்த மாதிரி பர்பஸ்க்கு ரொம்ப யூஸாக இருக்கும். அதனால இதோட பிரைஸ் 120 ஒன்லி. அழகான ரெட் ப்ளூ காம்பினேஷன் அழகா இருக்குல்ல? பல்லு இந்த ஸ்டைலில் வருது.
ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான எல்லோ, நல்ல ஒரு மெரூன் பாக்ஸ் டிசைனில் ஃப்ளாரல் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக இது ஃபுல் saree. Blouse கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான லைட் ரெட் மெரூன் காம்பினேஷன் அழகாக இருக்குல்ல? நல்ல ஒரு மேங்கோ டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ஒரு ரெட் இல்லை, இது ஆரஞ்சும் இல்லை, அந்த கலர் அழகாக இருக்குது. அதில் ப்ளூ பார்டர் பிராசோ வரப்போ சூப்பர். பல்லு இந்த பேட்டர்னில் வருது. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ஒரு கோட்டா காட்டன், ரெட்ல double side border, satin border. ஆக்சுவலாக இதில் சின்ன டேமேஜ் இருக்கிறதுனால இதோட ப்ரைஸ் 120 ஒன்லி. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸ்டஃப் செம்ம. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. நல்ல ஒரு சரியான ரெட்டும் இல்லாமல் மெரூனும் இல்லாத கலர். வீடியோவில் எப்படி தெரிந்தாலும் நேரில் செமையா இருக்கு. அதுலேயும் ஒரு ஷைன் பேட்டர்ன் வருது. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான எல்லோ, நல்ல ஒரு செல்ஃப் டிசைனாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. பீகாக் ப்ளூல நல்ல ஒரு பேரட் டிசைன், நல்ல ஒரு ட்வின் பேர்ட் ஸ்டைலில் இருக்கிறப்ப ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. டபுள் சைட் சாண்டல் பார்டர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஆரஞ்சு ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு டூபியான் சில்க் மெட்டீரியல். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான ரெட்ல நல்ல ஒரு ஃபிளாரல், ஆல் ஓவர் டிசைனா ஃபிளாரல் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு லீஃப் கிரீன், பிளைன் சாரியா வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான ஒரு செம்மண் கலர், டபுள் சைடு நல்ல ஒரு டர்ட்டி சாண்டல் காம்பினேஷன் அழகா இருக்குல்ல? நல்ல ஒரு அந்த ஷிஃபான் நல்ல டியூயல் ஷேட் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. மெரூன் நல்ல ஒரு ஜிக்ஸாக் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. சாரி 5.25 மீட்டர் இருக்கிறனால இதோட பிரைஸ் 120 ஒன்லி. அழகான ரெட், நல்ல ஒரு பாந்தனி பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். சாஃப்ட் காட்டன். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான ஆரஞ்சு, நல்ல ஒரு மார்பிள் ஸ்டஃப் வந்து அதில் நல்ல ஒரு கிரே காம்பினேஷன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு டாட்ஸ் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. எல்லோ, நல்ல ஒரு க்ரஷ் பேட்டர்ன்ல அந்த நெளிவு டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதுவுமே சாரி அஞ்சே கால் இருக்கனால இதோட பிரைஸ் 120 ஒன்லி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. Thank you.